ஆனா இப்ப சில பேர் பாத்தீங்கன்னா பிளட் இல்லாம வேணும் உங்களுக்கு அப்படினு சொல்லி கேட்டாங்க ஓகே அதனால உங்களுக்கு பிளட் இல்லாம ஹெர்பல்ஸா கொடுக்கறோம் ஹெர்பல் ஆயிலாவும் கொடுக்கறோம் ஹெர்பல்ஸா கொடுக்கறோம் ராபிட் ராபிட் ஹேர் ஆயிலும் கொடுக்கறோம் அதுங்க அக்கா இது வந்து பாத்தீங்கன்னா சம்மர் ரெஸ்பான்ஸ் அக்கா நான் ஒரு வாங்கி இந்த பிசினஸ் பண்ணேன் நான் எந்த கெமிக்கலுமே போறது இல்லீங்கனா எல்லாமே நேச்சுரல் தான் நேச்சுரல் இதுல இதுல இந்த ராபிட் ஆயிலுக்கு என்னென்ன போட்டோமோ அது எல்லாமே போட்டுருக்கு இந்த கேஷ் வித் நீ அப்புறம் ரோஸ்மேரி லீஃபு போட்டிருக்கோம் சீவக்கா அரப்பு எல்லாமே ஆமா நான் ரெண்டுமே இதுல மிக்ஸ் சீவக்கா அரப்பு செம்பருத்தி பூ இதுலயே ஒரு முப்பத்தி ரெண்டு வகையான ஹெர்பல்ஸ் கலந்துதான் இருந்து எல்லாரும் போடலாம் அதுக்கு வணக்கம் அண்ட் வெல்கம் பேக் டு மை சேனல் கையை பிடிச்சி இழுத்து வச்சுட்டுருக்கேன் கீழே ரொம்ப நாளைக்கு முன்னாடி நம்ம ரேபிட் ஆயில் ஒரு வீடியோ போட்டிருந்தோம்ல எஸ் அதே தான் ஆனால் இந்த தடவை ரேபிட் ஆயில் ப்ளஸ் ஹெர்பிள் ஆயில் ரெண்டுமே வந்திருக்கு ஸோ நிறைய பேர் ப்ளட்டு கலக்காமல் வேணும் அப்படின்னு சில பேர் கேட்டிருந்தீங்க போல் அதுக்கும் ஹெர்பல் ஆயில் கொண்டு வந்துருக்காங்க ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நேச்சுரலாக பண்ணி கொடுத்துட்ருக்காங்க ஸோ அக்கா ரெடியாக இருக்காங்க என்னென்ன விஷயங்கள் பண்ணிகிட்டு இருக்காங்க சேகாப்போடு கூட இருக்குது பட்டம் தள்ளவாங்க ஓகே வணக்கம் எப்படி இருக்கீங்க ஓ நல்லா இருக்குங்களா நீங்கள் சூப்பராக இருக்குங்க

ஆனா இப்ப சில பேர் பாத்தீங்கன்னா பிளட் இல்லாம வேணும் உங்களுக்கு அப்படினு சொல்லி கேட்டாங்க ஓகே அதனால உங்களுக்கு பிளட் இல்லாம ஹெர்பல்ஸா கொடுக்கறோம் ஹெர்பல் ஆயிலாவும் கொடுக்கறோம் ஹெர்பல்ஸா கொடுக்கறோம் ரேபிட் ரேபிட் ஹேர் ஆயிலும் கொடுக்கறோம் அதுவும் அக்கா இது வந்து பாத்தீங்கன்னா சம ரெஸ்பான்ஸ் நானும் நான் உங்களுக்கு வாங்கி இந்த பிசினஸ் பண்ணேன் இன்னுமே கால் பண்ணி எனக்கு ஆயில கொடுங்க ஆயில கொடுங்க நல்ல க்ரோத் இருக்கு இப்போ எங்க எங்க போடுங்க வெளியூர் எல்லா பக்கமே போயிட்டு இருக்குதே நமக்கிட்ட ரீடைல் வாங்கி பண்ணிட்டு இருக்காங்க நிறைய பேர் நான் நிறைய இடத்துல வீடியோ பண்ணியிருக்கேன் ரேபிட் ஹெர்பல் ஆயில் நிறைய இடத்துல கம்ப்ளைன்ட் தான் நிறைய சொல்லிருக்காங்க ஆமா ஆமாங்க உங்ககிட்ட மட்டும் தான் பெர்ஃபெக்ட்டா 100% கிளியர் ஆகற மாதிரி என்னோட பேபில இருந்து எல்லாத்தையும் நான் எந்த கெமிக்கலுமே போறது இல்லங்க எல்லாமே நேச்சுரல் தான் நேச்சுரல் தான் அதனால பண்ணிட்டு இருக்க நம்மளோட ரேட்டுமே கம்மி

யாரும் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இன்கிரிடியன்ட் சொல்ல மாட்டாங்க நீங்க டைரக்டா சொல்லிறீங்க ஆரட் வகையான ஹெர்பல்ஸ் இதுலயே கேஷவத்தி நீ சேத்தி இருக்கோம் நான் ஓகே ஓகே எல்ல ரெண்டுலயே சேத்தி இருக்கோம் ரெண்டுலயே ரோஸ்மேரி சேத்தி இருக்கோம் சூப்பர் சூப்பர் எல்லாமே சூப்பரா இருக்கு கோக்கனட் ஆயிலல இப்போ ஒரு டின்னர் 6000 மேல எகிரி இருக்கு நீங்க எவ்வளவு வைக்கிறீங்க இருந்தாலும் நான் அதே ரேட் தான் நான் மூணு வருஷமா இதே ரேட்ல தான் வச்சிருக்கேன் ஓகே இப்ப நல்ல ரீச் ஆகற டைம்ல நம்ம ரேட் எச்ச பண்ணி வச்சோம்னா சரி எல்லாரும் வாங்க முடியாதுன்றது இதே ரேட்ல தான் எங்களுக்கு லாஸ்ட்டா பாதி இருந்தாலுமே இதே ரேட்ல தான் கொடுத்துட்டு இருக்கோம் ஓகே ஓகே சூப்பர் அதாவது வெறும் இன்னுமே நாலு வருஷமாவே முந்நூறு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கிற ராபிட் ஆயிலி இப்போ இந்த ஹெர்பல் ஆயில் எவ்வளோ குடுக்குறீங்க அது த்ரீ ஹண்ட்ரட் தான் முந்நூறு தானே ரெண்டுமே த்ரீ ஹண்ட்ரட் தான் கொடுத்துட்டு ஓகே ஓகே சூப்பர் அது போக இந்த சீவக்கா சீவக்கா ஓகே சீவக்கா அரப்பு எல்லாமே அரப்பு பண்ணுறீங்களா ஆமாம் ரெண்டுமே இதில் மிக்ஸ் சீவக்கா அரப்பு செம்பருத்தி பூ ஓ ஒரு முப்பத்தி ரெண்டு வகையான ஹெர்பல்ஸ் கலந்து குடுக்குற கொடுக்குற பேபிலேருந்து எல்லாரும் போடலாம் பண்ணிக்கலாம் இந்த புல்வெட்டு பொடுகு இது எல்லாமே போயிடும் ஓகே சூப்பர் ஃபுல்லாமே ஹெர்பல் சீவக்கா பவுடர் எவ்வளோக்கா கொடுக்குறது இது டூ ஃபிஃப்டி எம்எல் டூ ஹண்ட்ரட்ங்கண்ணா ஓகே கால் கிலோ

குடுக்குறக்கு முன்னாடி என் கஸ்டமர் எல்லாம் கேட்டாங்களா அவங்களுக்கு அனுப்பி விட்டுட்டோம் சரிக்கா அவங்க அனுப்பி நல்லா இருக்குதுங்க இது எங்களுக்குன்னு சொல்லி அவங்களும் வாங்கிட்டு இருக்காங்க அவங்க ரிவியூஸ் வீசே இன்ஸ்டால இருக்குங்க நீங்க டேக் பண்ணி கொடுத்துருங்க அவங்க பாத்துக்கிட்டேன் உங்க இருக்கா எல்லாமே இருக்கு ஸோ டிஎம் ஹெர்பல் ஆயில் வந்தாச்சு இனிமேல் கைஸ் யாரு வேணா இதை வாங்கிக்கலாம் ப்ளட் வேண்டாம் அப்படிங்கிறவங்க ஸ்மெல் பிடிக்காது இருக்கும் ரோஸ் மேரி அந்த ஸ்மெல் தான ரொம்ப நீங்க ஆல்ரெடி அதுலயே ப்ளட்டுக்காக இருந்தாலும் எந்த ஸ்மெல்லும் வருதுங்க இதுக்குனா நம்ம வந்து இந்த ராபிட் டைல் எப்படி தயாரிக்கிறோம்ன்ற ஒரு விஷயம் ஓட்டுருக்கும் ஓட்டிருக்கோம் அதுல என்னோட பேஜை செக் பண்ணி பாத்தல அதுல மேக்கிங் வீடியோ எல்லாமே இருக்கு ஹெர்பல்ஸ் மட்டும் இல்ல அது கொஞ்சம் நம்ம ஒன்னே ஒரு பத்து நாள் அதிகம் ஹெர்பல் மேக்கிங்கும் போடுறீங்களா போட்ட லேண்ட் இப்போ நீங்க போட்டதுனால மத்தவங்க எடுத்து பண்றதெல்லாம் பிரச்சனை இல்லை எல்லாருமே நம்மள பாத்து எல்லாம் பண்றவங்க பண்ணிட்டு போறாங்க ஓகே பண்ண முடியாதவங்க வாங்கிட்டு போறாங்க போறாங்க இப்போ இது நீங்க விற்கிறீங்க முந்நூறுபாய்க்கு இப்போ நான் இதை எடுத்து பிசினஸா எடுத்து அவங்க ஆல்ரெடி பண்ணியிருந்தல

ஓகே இப்போ ஹோல்சேல வாங்கினா இப்போ நார்மலா ஒரு பாட்டில் மூணு ரூபாய்க்கு தருங்க ஒரு ஹோல்சேல் தான் எடுக்கிறேன் அப்படின்னா எவ்ளோ லிட்ரு மினிமம் எடுக்கணும் ஒரு ஃபைவ் லிட்டர் நான் ஸ்டார்டிங் அஞ்சு லிட்டர் மினிமம் எடுக்க அவங்க எடுக்கட்டு நான் பெஸ்ட்டாக பண்ணிக் கொடுத்துருவேன் பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்தலாம் வேணுன்னால் ஆல்ரெடி அவங்க முந்நூறுவாய்த் விக்கிறாங்க அப்ப இன்னும் கொஞ்சம் கம்மியாதான் நமக்கு கிடைக்கும் சீக்காய் காய் பிடிக்காது குடுக்குறீங்களா சீவேக்காவும் ஹோல் சேல் ரேட்ல கொடுத்துடுத்தாங்கனா இருக்கா அதுவும் வாங்கினா அதுவும் ஃபைவ் கேஜி தான் ஃபைவ் கேஜி தான் ஓகே பெஸ்ட்டா பண்ணி கொடுத்துடலாம் ஓகே சோ நம்ம கிட்ட ஸ்டாக் இல்ல அப்புறமா வாங்க அதெல்லாம் கிடையாது அந்த மாதிரி நான் வாரம் வாரம் நான் காய்ச்சிகிட்டே தான் இருக்கேன் வச்சிட்டு தான் இருக்கேன் அதுவும் ஸ்டாக் வச்சுலாம் கொடுக்க மாட்டேன் ஒவ்வொரு பேட்ச் ஒவ்வொரு பேட்ச் கரெக்ட்டா அப்படி தான பழசு அந்த மாதிரிலாம் எதுவும் கொடுக்க மாட்டேன் அப்பப்போ ஆகிறது அப்பப்போ கொடுத்துருவோம் ஓகே ஓ நீங்க அந்த ரெடிமேடா பண்ணி பண்ணி கொடுத்துருவாங்க உங்க முடி லாஸ்ட் டைம் ஏதோ பண்ணோம் இப்போ நிறைய வந்துருக்கு எனக்கு தைராய்டு பாத்தீங்கன்னா இப்போ செவன்டி ஃபைவ்ல இருந்து ஹண்ட்ரட் போயிருச்சுங்கண்ணா சரிங்க ஹண்ட்ரட் எம்ஜி சாப்பிட்டுருக்கேன் சரிங்க ஆனா முடி பாருங்க இந்த எண்ணெய் போடுறங்கிறது என் முடியும் நான் காப்பாத்தி வச்சிருக்கிறேன் அப்பா ஓகே லாஸ்ட் டைம் இந்த மாதிரி இப்படி இல்லை நினைக்கிறேன் உங்களுக்கு ஆமாண்ணா ஓகே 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 சூப்பர் நானே இந்த எண்ணெய் வச்சு தான் நான் காப்பாற்றி வச்சிருக்கேன் அப்படி ஆரம்பிச்சது தான் ஓகே நீங்க எனக்கு ஒரு ப்ராப்ளம் வந்து முடியலை போய் அதுக்கப்புறம் இந்த ரேபிட்டை நான் பண்ணி ஆரம்பிச்சதை அப்படி பிஸ்னஸா கொண்டு வந்துட்டேன் பிசினஸாக கொண்டு வந்துட்டீங்க ஆனா இருந்தாலும் பரவாயில்ல அதாவது எவ்வளவு பண்ணாலும் இந்த முன்னூறு ரூபாங்கிற ரேட்டை நீங்க மாத்தவே இல்லை நான் இருந்துட்டு போட்டு அப்படின்னு சொல்லி விட்டா கண்டிப்பா இது ஒரு நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்கும் இருந்திருக்கும் நிறைய பேத்துக்கு நல்லா தானே இப்ப வரைக்கும் போயிட்டு இருக்குது ஓகே இப்ப பாக்குறவங்க தயவு செஞ்சு ஆர்டர் பண்றேன்னா பண்ணிக்கோங்க ஜஸ்ட் த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு பர் பாட்டில் டெலிவரி எப்படி எல்லா ஊருக்கு அனுப்புறீங்களா எல்லா ஊருக்கும் அனுப்புறேங்கண்ணா ஓகே அது எவ்வளவு பாட்டில் வாங்கணும் ஒரு ஹாய்ன் மெசேஜ் பண்ணாலே டீடெயில்ஸ் எல்லாம் உங்களுக்கு ஓகே இன்னொன்னுக்கா இது வச்சு நம்ம வீடியோ போட்டதே எடுத்து சில பேர் வந்து பை ஒன் கெட் ஒன் எல்லாம் அதெல்லாம் போடுறது எப்பவுமே பை ஒன் கெட் ஒன் வரவே வரவே வராது ஒரு லிட்டர் வாங்கினா ஃப்ரீ ஷிப்பிங்ல வேணா கொடுத்துட்டு தவிர பை ஒன் கெட் ஒன் எப்பவுமே வராது ஓகே அப்படின்னா அது பாக்குறவங்க யாராவது இருந்தாலும் கொஞ்சம் சூதாரிச்சு நிறைய ஃபேக் ஐடி இப்போ வந்துருச்சு சரிங்கக்கா சரி ஓகே ஓகேக்கா வேற லெவல் ஸோ ரொம்ப நாள் கழிச்சு மறுபடியும் உங்களை சந்திச்சிருக்கோம் கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன் ஆமா நம்ம லாஸ்ட் டைம் பண்ணும்போது ஒரு நாளைக்கு முன்னாடி பண்ணோம் முந்நூறுவாயிலேருந்து ஹெர்பல் ஆயில் அண்ட் ராபிட் ஆயில் கொடுத்துட்ருக்கோம் இரநூ இரநூறுவாய்க்கு கால் கிலோ சிஎக்கா ப்ளஸ் ஓகே அக்கா உங்களுக்கே தெரியும் ஊர்ல அவ்வளவு மட்டும் எல்லாருமே பண்றாங்க யார பத்தி நான் பேச வரும்ல என்னோடது எப்பவுமே பெஸ்ட்டா இருக்குங்கண்ணா ரேட் கம்மியா இருக்கு இவங்கிட்ட குவாலிட்டி இருக்காதுன்னு நினைக்கிறாங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் குவாலிட்டி இருக்கும் நான் வாங்குற ரேட் நான் ஃபிஃப்டி தான் வாங்குறேன் சரி சரிங்க அதனால எங்களோட ஹண்ட்ரட் பர்சன்ட் நேச்சுரல் தான் நீங்க யூஸ் பண்ணி பார்க்கல எல்லாமே ஹெர்பல்ஸ் தான் செக்ல தேங்காயில தான் நான் யூஸ் பண்றேன் ஓகே அதனால யாரெல்லாம் டெஸ்டிங்க்கு கொடுத்து பார்க்கலாம் எல்லாமே பண்ணி பார்க்கலாம் நம்மளோட ஹண்ட்ரட் பர்சன்ட் நேச்சுரல் தான் தைரியமா வாங்கலாம்

இந்த மிஷின் தான் பார்த்துக்கோங்க இவங்க நம்பர் வாங்க தர உங்களுக்கு என்ன வேணாலும் டேரெக்டாக கூட வந்து நீங்கள் வாங்கிக்கலாம் நல்லெண்ணெய் கல்லெண்ணெய் தேங்காய் எண்ணெய் எல்லாமே ஒரு வச்சிருக்காரு வேணும்னா நீங்கள் இங்கேயே நேரடியாக பண்ணிக்கலாம் எல்லாமே பியூர் தோட்டத்தில் வாங்கி அப்படியே ஆட்டுறாங்க சல்ஃபர் ஃப்ரீ இது சல்ஃபர் இல்லாத தேங்காய் எண்ணெய் நீங்கள் வேணால் டெஸ்ட் பண்ணிக்கலாம் நல்லாயிருக்கும் வேணுன்னா எங்கே வேணாலும் கேட்டாலும் இங்கே பொரியல் பண்ணி விடுவாங்க நல்லெண்ணெய் தேங்காய்ண்ணெய் கல்லெண்ணெய் எல்லா எண்ணெயுமே இருக்குது நீங்கள் பார்த்துங்கிறது தான்